ஆந்திராவில் நள்ளிரவு கரையை கடந்த மோந்தா புயல் காரணமாக பல்வேறு பகுதிகளில் ஏராளமான மரங்கள் சாய்ந்து உள்ளன. பல மாவட்டங்களில் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். மோந்தா புயல் கரையை கடந்திருக்கும் நிலையில் ஆந்திராவில் எந்தெந்த பகுதிகளில் அதிக பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, மீட்பு பணிகள் எல்லாம் எந்த அளவில் இருக்கிறது, கள தகவல்களை சொல்லுங்க.
வங்கக்கடல்ல உருவாகியிருந்த தீவிர புயலான மோந்தா புயல் நேற்று மாலை 5 மணிக்கு மேலாக மெல்ல மெல்ல கரையை கடக்க தொடங்கியிருந்தது. குறிப்பாக ஆந்திர மாநில கடற்கரையொட்டி மெதுவாக நகர்ந்து வந்த இந்த புயலானது மச்சிலிப்பட்டினத்திற்கும் காக்கிநாடாவிற்கும் இடையே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அந்த வகையில நேற்று நள்ளிரவு 12 மணிக்கு மேலாக இது முழுமையாக கரையை கடந்து ஆந்திர மாநிலத்தின் கரைப்பகுதியை நோக்கி மெல்ல நகர்ந்து நிலப்பரப்புக்குள் இந்த புயலானது உள்ளே நுழைந்தது. சரியாக இன்று காலை 2:30 மணி நிலவரப்படி படிப்படியாக இந்த புயலுடைய தீவிரம், அதாவது தீவிர புயலாக இருந்த நிலையில் மெல்ல மெல்ல அது புயலாக வலு குறைந்து அதன் பிறகாக தொடர்ந்து ஆந்திர மாநிலத்தை நோக்கி பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழல்ல ஆந்திர மாநிலத்துல பல பகுதிகளில் கடுமையான பாதிப்புகள் என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக பல இடங்கள்ல இயல்பு நிலை திரும்ப முடியாத ஒரு சூழல் என்பது இருந்து வந்தது. கரையை கடந்த போது ருத்ர தாண்டவத்தை மோந்தா புயல் என்பது ஆடியிருந்தது. குறிப்பா ஏராளமான மரங்கள், மின்கம்பங்கள் அறுந்து விழுந்து சேதாரமாகி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. காக்கிநாடா, பிரகாசம், கோதாவரி ஆகிய மாவட்டங்கள்ல மின் விநியோகத்தை தொடர முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. காரணம், இந்த மாவட்டங்கள்ல பகுதிகளில் முழுமையாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. மின் உயர்கள் அறுந்து கிடக்கின்றன. சுமார் 100க்கும் மேற்பட்ட மின்கம்பங்கள் சாய்ந்திருக்கக்கூடிய காட்சிகளே பார்க்க முடிகிறது. மோந்தா புயல் நேற்று இரவு சரியாக ஆந்திர மாநிலம் கோணசீமா பகுதியில் இருக்கக்கூடிய அந்தர்வேதி அருகே மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்துல சூறை காற்றோடு கரையை கடந்திருந்தது. அப்போது ஆந்திராவுடைய கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் கனமழை என்பது கொட்டி தீர்த்தது. அதாவது மிக கனமழை, அதி கனமழை என பல பகுதிகளில் கொட்டி தீர்த்ததை பார்க்க முடியுது. 20 சென்டிமீட்டருக்கு மேலே ஒரே இடத்துல மழைப்பொழிவெல்லாம் கண்டறிய முடிந்தது. இந்த நிலையில தான் ஆந்திர மாவட்டத்துடைய பெரும்பாலான பகுதிகள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறது. கனமழை, சூறைக்காற்று ஆகியவற்றின் காரணமாக காக்கிநாடா, பிரகாசம், கிழக்கு கோதாவரி, மேற்கு கோதாவரி ஆகிய மாவட்டங்கள்ல கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. பழமையான பெரிய மரங்கள், மின்கம்பங்கள் ஆகியவை சார்ந்து விழுந்திருக்கின்றன. பல இடங்கள்ல மின்சார வயர்கள் அறுந்து கிடந்திருக்கிறது. முழுமையாக இருள் சூழ்ந்த பகுதியாக ஆந்திர மாநிலத்தின் பல பகுதிகள் மாறியிருக்கிறது. பல இடங்கள்ல விளம்பர பலகைகள் காற்றுல அடித்துச் செல்லப்பட்டிருக்கின்றன. தயார் நிலையில வைக்கப்பட்டிருந்த மீட்பு குழுவினர் இரவோடு இரவாக அந்த சரிந்து விழுந்த மரங்களை அறுத்து அப்புறப்படுத்தக்கூடிய பணிகள்ல தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. மேலும் மின்கம்பங்கள் அறுந்து விழுந்திருக்கக்கூடிய ஒரு சூழலை மின்கம்பங்களை சரி செய்யக்கூடிய பணிகளும் ஆந்திர மாநிலங்கள்ல தற்போது மேற்கொள்வதற்கான பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்று மாலைக்குள்ளார சார்ந்து போன மின்கம்பங்களை நிறுத்தி மீண்டும் அந்த மின் உயர்களுக்கு மாற்றாக புதிய மின் உயர்களை பொருத்தி மின் விநியோகத்தை வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருவதாக ஆந்திர மாநில அரசின் தரப்புல தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. புயல் பாதித்த பகுதிகளில் இருந்து அழைத்துச் செல்லப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய 76,000 பொதுமக்களுக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் இங்கே ஆந்திர மாநில அரசின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. 76,000 மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றம் பெற்றிருக்கிறார்கள். கனமழை காரணமாக ஆந்திர மாவட்டங்களில், ஆந்திராவில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஏரிகள், குளங்கள், குட்டைகள் ஆகியவை முழுமையாக நிரம்பி வழிந்திருக்கிறது. பல இடங்கள்ல சாலைகள் மழை வெள்ளத்துல அடித்துச் செல்லப்பட்ட நிலையில சாலைகள் தற்போது குன்றும் புலியுமாக காட்சியளிக்கிறது. போக்குவரத்தை தொடர முடியாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. தொடர்ந்து தாழ்வான பகுதிகளில் தேங்கிய வெள்ள நீரை அப்புறப்படுத்துவதற்கு மின்மோட்டார் உதவியோடு அதற்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதேபோல் கனமழை காரணமாக சிம்மாசலம் மலை படிக்கட்டுகள்ல மழை வெள்ளம் போல் ஆறு போல் பாய்ந்து ஓடக்கூடிய காட்சிகளையும் நேரடியாகவே பார்க்க முடிந்தது. குறிப்பாக மழையின் காரணமாக, சூறாவளி புயலின் காரணமாக கடுமையான பாதிப்பிற்கு ஆந்திர மாநிலம் சேதாரமாகி இருக்கிறது. இந்த நிலையில தான் இந்த புயலானது ஆந்திர மாநிலம் நர்சப்பூருக்கு மேற்கு வடமேற்கு திசையில 20 கிலோமீட்டர் தொலைவுல மையம் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நகர பகுதிக்கு திரும்பி இருக்கக்கூடிய இந்த புயலானது மெல்ல மெல்ல அடுத்த 6 மணி நேரத்துல படிப்படியாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுவிழக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. படிப்படியாக ஆந்திர மாநிலத்துக்கு மழைப்பொழிவு என்பது குறையும் என தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.